ஹாய் நண்பர்களே, உங்களுக்காக இன்றைக்கி வெண்டைக்காய் கூட்டு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், வெண்டைக்காய் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இது என்னுடைய வழியில் நான் செய்கிறேன். ஓகேயா, அதை பார்த்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்டைக்காய், வெங்காயம், கருவேப்பில்லை, பச்சை மிளகா இவ்வளவு போதும், அதுக்கு மேலே வேணாம். லாஸ்ட்டில் தேங்காய் போட்டுக்கலாம். ஓகேயா, இதை நல்லா என்ன பண்ணணும்னு சொன்னால் ரொம்ப பொடி பொடியாக வெட்டணும் வெங்காயத்தை. வெண்டைக்காவையும் அது மாதிரி நல்லா பொடி பொடியாக வெட்டணும், வெங்காயத்தையும் வெட்டணும். வெட்டி விட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த வெட்ட போகும்போது வந்து அந்த ரொம்ப ஸ்லைஸாக வெட்டணும். கொஞ்சம் ஹார்டாக வெட்டாமல் கொஞ்சம் ஸ்லைஸாகவே அதை வெட்டிக்கிறீங்க. ஸ்லைஸாக வெட்ட போகும்போது தான் உங்களுக்கு அந்த எண்ணெயில் போட்டு வதங்க போகும்போது குயிக்காக அது கொஞ்சம் வதங்கிடும். ஓகேயா, அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா தேவையான ஒரு எண்ணெயை ஊற்றிக்கிறீங்க. அதில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அந்த எண்ணெய் கொஞ்சம் கொதி வந்தோடனே கடுகு போட்டுடணும். கடுகை போட்டோம்னா கடுகு வந்து நல்லா பொரியிற அளவுக்கு போடுங்க. ஓகேயா, நல்லா வெடிக்கிற அளவுக்கு போட்டுக்கிறோங்க. போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு அதில் கொஞ்சம் கிளறி விடுங்க. வெங்காயத்தை போட்டு கிளறி விட்டுட்டு பின்ன என்ன சொன்னால் அந்த வெங்காயத்தில் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டால் கொஞ்சம் குயிக்காக வெந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே மிளகாய், கருவேப்பில்லை, மிளகாவும் கருவேப்பிள்ளையும் போட்டு அதை போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கிறேங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மீண்டும் அந்த இதை எடுத்துக்கிறீங்க, வெண்டைக்காவை. வெண்டைக்காவை நல்லா நறுக்கி வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த வெண்டைக்காவை நறுக்கி வச்சுருந்ததை ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. இதுக்கு இடையில அதில் ஒரு மசாலா, மஞ்சத்தூள், ஜீரகம், சோம்பு, இந்த தூள் இது ரெண்டும் தான் போடணும், வேறு எதுவும் போட்டுற வேணாம். சோம்பு, சீரகத்தூள், மஞ்சத்தூளும் அதை போட்டு இந்த வெண்டைக்காவை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே மிக்சிங் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் வதங்கி நல்லா வந்துடும். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா ஃபைனலாக இந்த தேங்காய் போடணும். ஃபைனலாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில், அந்த தேங்காய் ஃபைனலாக போட்டு ஃபைனலாக அந்த தேங்காய் போட்டு நல்லா அதை கொஞ்சம் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதை அப்படியே அடுப்பில் மூடியே வச்சுருங்க. ஓகேயா, மூடியே வச்சிட்டிங்கன்னா அழகாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குரூப்பாகவே உட்காந்து சாப்பிட்டோம் எங்கள் ரூமில். அங்கே பாருங்கள். ஆனால் என்ன, பரோட்டாக்கும் அதுக்கும் கொஞ்சம் மேட்சிங் இல்லை, இருந்தாலும் வெண்டைக்காய் நல்லா இருந்தது. ஓகேயா, ஓகே. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா கருப்பட்டியில் சுக்குமல்லி காப்பி போட்டு நாங்கள் டீ சாப்பிட்டோம். அது நல்லா இருந்தது சாப்பிட்டதுக்கப்புறம். ஓகே நண்பர்களே, ஹெல்த்தியாக இருங்க. ஓகேயா, சாப்பிடுங்க. ஓகேயா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.